என்னோட பேர் வந்து உமா மகேஸ்வரி. நான் திருச்சி மாவட்டத்துலேருந்து வரேன். நிறைய ஹாஸ்பிட்டல் போனோம். எனக்கு வந்து சரியானபடி யாரும் பதில் சொல்லலை. எங்கே போனாலும் எனக்கு சரி பண்ண முடியல. முன்னாடி பல்லும் இழந்துட்டேன். நான் ஈறு ப்ராப்ளம் நிறைய இருந்ததுனால நிறைய ஹாஸ்பிட்டல் போனதுக்கு இம்ப்ளான்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நாங்கள் யூடியூப் மூலமாக இந்த மேம் கீதா மேம் வந்து பேசினாங்க. அவங்க பேசுனது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை பார்த்துட்டு அப்புறம் சிந்தாமணி டென்டல் கிளினிக் வந்தோம். வந்து இங்கே வந்ததில் அவங்க மேம்கிட்ட கால் பண்ணி கேட்டோம். நாங்கள் முன்னாடியே கேட்டதில் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இல்லை உங்களுக்கு நான் எங்களால் பண்ண முடியும் அப்படிங்கிறத எங்களுக்கு சொன்னாங்க. நாங்கள் அவங்கள்ட்ட கேட்டுட்டு என்னோட ரிப்போர்ட்லாம் காமிச்சிட்டு அவங்க கன்ஃபார்மாக வர சொன்னாங்க. அவங்கள நம்பி இங்கே வந்தோம். இங்கே வந்ததில் அவங்க எங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நாள் வந்து பல்லெல்லாம் எடுத்துட்டு இம்ப்ளான்ட் பண்ணாங்க. ரெண்டாவது நாள் அளவெல்லாம் எடுத்தாங்க. மூணாவது நாள் பார் ஃபிக்ஸ் பண்ணிட்டு எங்களுக்கு அஞ்சாவது நாளே பல் கொடுத்துட்டாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்கள நம்பி தான் வந்தோம். ஒரு பயத்தோடு தான் வந்தோம். ஆனால் பண்ணும்போது எந்த ஒரு வலியுமே இல்லை. எந்த ஒரு வலியும் இல்லை. இவ்வளோ ஈஸியாக பண்ண முடியுமா அப்படிங்கிறத இங்கே வந்து தான் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அது இல்லாமல் இங்கே இருக்க எல்லா டாக்டர்ஸும் சரி, எல்லா எல்லாருமே சரி, அவ்வளோ இதாக பேசினாங்க. அவங்க இந்த மாதிரி பேசலன்னா நான் கண்டிப்பாக பண்ண மாட்டேன். ஏன்னா பேசிக்காகவே நான் ஒரு பயந்தாங்கோழி. ஆனால் இங்கே வந்ததில் அவங்க பேசினதை வச்சு தான் இந்த அளவுக்கு நான் தைரியமாக பண்ணிட்டு போயிருக்கேன். இப்போவும் நாங்கள் ஒரு ஒன் வீக் கழிச்சு வந்திருக்கோம். பல் செக் பண்ண வந்திருக்கோம். பரவ எல்லாம் செக் பண்ணாங்க, எல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சர்ஜரி டைம்ல எனக்கு எந்த ஒரு பெயினுமே கிடையாது. சின்ன ஒரு அதிர்வு மாதிரி தான் இருந்துச்சு. மற்றபடி எந்த ஒரு பெயினுமே இல்லை. அதுவும் டாக்டர் முருகன் சார் வந்து அவ்வளோ அழகா நீட்டாக ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி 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 பண்ணாரு. எனக்கு எந்த ஒரு வலியும் இல்லை, பயமும் இல்லை. அவங்க இந்த அளவுக்கு என்னை பார்த்துக்கலன்னா நான் பண்ணியிருக்கவே மாட்டேன். பயந்துட்டு தான் வந்தேன். ஆனால் வந்து எந்த ஒரு யாரும் பயப்படவே வேணாம், எந்த ஒரு வலியும் கிடையாது. நீட்டாக நமக்கு பண்ணுறாங்க. ஒன் வீக்காக தோசை, இட்லி, சாப்பாடு, சாம்பார், ரசம் சாதம் எல்லாமே சாப்பிட்டேன். கடிச்சு சாப்பிட்ற மாதிரி எதுவும் சொல்ல காய்கறிகள் எல்லாமே எல்லா காய்கறிகளுமே எடுத்துக்கிட்டோம். எந்த பிரச்சனையும் இல்லை. நல்லா சாப்பிட முடியுது. நான் இதனால் பேச முடியாதுன்னு நினச்சோம், அது பேசவும் முடியுது. அதனால எந்த ஒரு இதுவும் இல்லை, நல்லா இருக்கு. மூணு மாதம் வரலும் கொஞ்சம் பார்த்து சாப்பிட சொல்லியிருக்காங்க. மூணு மாதத்துக்கு அப்புறம் எல்லாம் நல்லா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நான் காய்கறிகள், முட்டை, ஃபிஷ் எல்லாமே சாப்பிடலாம்னு சொல்லியிருக்காங்க. சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இப்போ வந்து டெம்பரரி டீத்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் டியூரபிள் டீத் வைக்கிறப்ப எல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த பல்லே எல்லாம் சாப்பிட்ற மாதிரி எனக்கு செட் ஆயிடுச்சு. அது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கு. முன்னாடி வந்து இந்த பல்ல எல்லாம் ஆடி வச்சுட்டு இருந்தனால, அந்த ஈறு ஈறு எல்லாம் பிரச்சனை இருந்தனால வெளியில போய் சிரிக்க கூட கஷ்டமா இருக்கும். பேசுறது கூட வெளி வீட்டுல நிறைய பேசுற ஆள் நான். ஆனா வெளியில போய் பேசுறது கூட கஷ்டமா இருக்கும். ஆனா இந்த டீத் வச்சதுக்கு அப்புறம் சிரிச்சுட்டே தான் இருக்கேன், வாய் பேசிட்டே தான் இருக்கேன். ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ரொம்ப நன்றி madam. Thank you thank you so much.
ah thank you. Ah thank you.